බස් ගාස්තු සම්බන්ධයෙන් සාකච්ඡා කරා.
பஸ் கட்டணம் தொடர்பில் இறுதி முடிவு எடுப்பதற்காக அமைச்சருடன் பேச்சுவார்த்தை நடத்தினோம். ஆணைக்குழு கட்டணம் தொடர்பிலான விடயங்களை இறுதிப்படுத்தி வைத்தே இன்றைய பேச்சுவார்த்தையில் அது குறித்து கவனம் செலுத்தப்பட்டது. டீசல் விலை குறையும் என நாம் எதிர்பார்த்தோம். எமது கொள்கையின்படி வருடாந்த விலை திருத்தத்தில் கட்டாயம் நாம் விலை குறைப்பு செய்ய வேண்டும். ஜூலை மாதம் 100க்கு 2 வீதமாக குறைய வேண்டும் என்றே கணக்கிடப்பட்டிருந்தது. நாம் இது தொடர்பில் ஆணைக்குழுவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவோம். இதனை சரியாக செய்திருந்தால் அடுத்த மாதம் மக்களுக்கு அந்த நன்மையை வழங்க நடவடிக்கை எடுப்போம்.
නම් ඒ වාසිය අපි ජනතාවට ලබා දෙන්න කටයුතු කරනවා.
කිසිම අප්සෙට් එකක් නෑ. අපි බොහොම
எந்த பிரச்சனையும் இல்லை. நாம் மகிழ்ச்சியாக உள்ளோம். பயணிகளுக்கு பஸ் கட்டணத்தை குறைக்க வேண்டும் என்பதே எமது எண்ணமும் ஆகும். ஆனால் எமக்கான செலவினங்கள் ஈடு செய்யப்பட வேண்டும். அது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளோம். அது நல்ல பக்கம் திரும்பும் என எதிர்பார்க்கின்றோம்.
එකඟ නිසා අපි ඒ විදිහට එකඟ වෙනවා.
நாம் சகல பஸ் சங்கங்களின் நிறைவேற்று குழுக்களுடனும் ஏனைய உறுப்பினர்களுடனும் பேச்சுவார்த்தை நடத்தி எதிர்வரும் இரு தினங்களில் எமது நிலைப்பாட்டை அறிவிப்போம்.